நம்ம அண்ணத்துக்கு உயிருக்கு உயிரான இந்த வண்டியையே வந்து போயினா இப்போ எடுத்துடுறாங்க. அதுவும் கார்த்திக்கால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா கார்த்திக் தன்னோட புருஷன். பட் இருந்தாலுமே வந்து போயினா அவரால் எதுவும் பண்ண முடியல. ஒரு பக்கம் இது எல்லாத்தையுமே ரம்யா பிளான் பண்ணி தான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து போயினா நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு நம்ம கார்த்திக். அதே சமயம் நம்ம அண்ணன் இருந்துட்டு கதறி அழுறாங்க. அதாவது சின்னதான் வண்டியை வந்து இப்போ என்ன விட சொல்லுங்க, ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக கதறியும் அழுறாங்க. ஆனால் அப்போ கூட வந்து இப்போ என்ன விடவே முடியாது அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக வந்து இப்போ என்ன வண்டியை வந்து இப்போ லாரியில் ஏற்றிடுறாங்க. ஒரு பக்கம் இதை பார்க்கும்போது வந்து இப்போ என்ன ரம்யாவுக்கு கொண்டாட்டமாக இருந்துட்டு இருக்கு. ரம்யா எதை நினைச்சு இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது கார்த்திகை பழி வாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அண்ணன் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணலையே. அப்படி இருக்கும்போது அவங்கள பழி வாங்குறாங்க. இன்னும் வந்து இப்போ இவங்க பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட செயல்படுறதுனால இன்னும் அக்கம் பக்கம் இருக்கிற கடைகள்லாம் வந்து இப்போ இப்போ வந்து நிறைய பாதிக்கப்படுது. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம அண்ணன் இருந்துட்டு எப்படியாச்சும் தன்னோட வண்டியை வந்து இப்போ மீட்டரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.